எடப்பாடி அவர்கள் வந்து இப்போ ஓப்பனாவே விஜய் அவர்களை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ், கூட்டணிலாம் எதுவும் இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆன பிறகு இப்போ அட்டாக்கிங் மோடு தான் எல்லாருக்குமே. அதுதானே அரசியல். சரி, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்த விட்டுட்டு வந்தேன்னு சொல்றாரு. கரெக்டு தான், விட்டுட்டு தான் வந்தாரு. ஆனா யாருக்காக விட்டுட்டு வந்தாரு? மக்களுக்காக தானே விட்டுட்டு வந்தாரு. மக்கள் நாற்பத்தொரு பேர் இறந்து போனாங்களே, அவங்கள ஏன் போய் பார்க்கல? அப்ப யாருக்காக வந்தாரு அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும், இப்படி வராம இருக்கிற தலைவரா இப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஓகேங்க, அவர் நடிகர் தான், அந்த நடிகர் சிறந்த நடிகருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனா சிறந்த அரசியல்வாதியா அப்படின்னு கேட்டா நாங்க தான் சிறந்த அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காரு. இனிமேட்டு எனக்கு தெரிஞ்சு aiadmk சைட்ல இருந்து தர மாதிரியா அடிகள் வந்து tvk பக்கம் விலதான் செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேல யுத்த களம் தான் இந்த அரசியல் களங்கிறது. அதோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஓபிஎஸ் இருக்காருல, பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னைக்கு தேனியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமையில மறுபடியும் இந்த கட்சியில இணையறதுக்கு விருப்பம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஓப்பனா சொல்லிட்டாரு. சோ ஒட்டு மொத்தமா நினைச்சு பாருங்க, இங்க இவர் வருவாரு, tvk Vijay கூட அவர் சேருவாரு அப்படி இப்படின்னு ஒரு அரசியல் புரசலா நியூஸ் வெளிவந்துருது. இப்ப என்னடான்னு பார்த்தா எல்லாரும் அவங்களோட கட்சியில போய் சேர்ந்துடுறாங்க. ஒரு மனுஷன் கூட சேருவாங்க பார்த்தா இப்ப எல்லாருமே இந்த மனுஷனை தனியா விட்டாங்க. ஒரு மனுஷன் அவங்களோட மைண்ட்ல இருந்திருக்கும், புதுசா வந்தவனுக்காக நம்ம பழசு யாரும் நம்மளுக்குள்ள அடிச்சுக்க வேண்டாம், முதல்ல அவனை வர விடக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டா தானே இப்ப எல்லாருக்குமே இருக்கும். சோ அப்படி எல்லாருமே சுத்தி இப்ப நிக்கிறாங்க, ஒருத்தர் மட்டும் தனியா நிக்கிறான், அவன் மட்டும் ஜெயிச்சான் அப்படின்னா அவனோட வெற்றி எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஆனா இது பிராக்டிக்கலா ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான விஷயம். இத்தனை பேரை எதிர்த்து ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது இப்போ ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருந்துட்டு இருக்கு. சப்போர்ட் வேணும், லிட்ரலி பிராக்டிக்கலி ஃபீல்டுல நம்மளுக்கு ஆளுங்க வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இப்ப விஜயோட மைண்ட்ல இருந்துட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எடப்பாடி இப்ப தொடர்ந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சதும், அது மட்டும் இல்லாம இப்ப இந்த கூட்டணி எல்லாம் வந்து பழைய மாதிரி அவங்களோட கட்சிக்கே போறதும், விஜய் சைடு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம இருக்கிறதும் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ரிசல்ட் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்குல்ல. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. இந்த மாதிரி எல்லா அப்டேட் வந்து அப்லோட் பண்ண வேற எதுவுமே நீங்க பண்ணதை ஜஸ்ட் மறக்காம உங்களே பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.